கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தை ஆராய்ந்து பாருங்கள் என்ற தலைப்பின் கீழே நாம் கிரமமாக வேத வசனங்களை தியானித்து வருகிறோம். அதிலே பழைய ஏற்பாட்டிலே பலி செலுத்துதல் ஒழிந்துவிட்டது, இன்றைய பலி செலுத்துதல் என்ன, விருத்த சேதனம் ஒழிந்துவிட்டது, இன்றைய விருத்த சேதனம் என்ன என்ற ரெண்டு செய்திகளை நாம் பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு நியாயப்பிரமாணத்தில் உள்ள மூன்றாவது ஒரு காரியம் தசம பாகம் கொடுத்தல். இன்னைக்கு அநேகர் மேற்சொன்ன விருத்த சேதனம் பலி செலுத்தல் ஒழிந்து விட்டதென்றால் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் தசமபாகம் ஒழிந்து விட்டதென்றால் அநேகர் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். குறிப்பாக அநேக பெந்தெகோஸ்தே பாஸ்டர்மார்கள், அநேக ஊழியர்கள், அங்கே வேற வழக்கம், இது வேற வழக்கம், இது நியாயப்பிரமாணத்தோடு சேர்ந்தது என்றாலும் இது மட்டும் இன்றைக்கு உண்டு என்று வாதிட்டு கொண்டிருப்பார்கள். அதற்கு ஒரு காரணம் என்னன்னா பண ஆசை தான். அன்றைக்கு நம்முடைய தேசத்தில் சுவிசேஷத்தை அறிவிக்க வந்த, ஊழியம் செய்ய வந்த மிஷினரிகள் எல்லாம் பணத்தை இயேசுவுக்காக பயன்படுத்தினார்கள். ஆனால் இன்றைய இப்படிப்பட்ட ஊழியர்கள் பணத்துக்காக இயேசுவை பயன்படுத்துகிறவர்களாக இருக்கிறார்கள். எனவேதான் இன்றைக்கு தசமபாகம் ஒரு கட்டாயம் கொடுக்க வேண்டும் என்ற போதனையாக செய்து வருகிறார்கள். சரி, நான் வேதத்திலிருந்து இதையும் வேதவசனத்தின் அடிப்படையிலே பார்க்க போகிறோம். இவர்கள் முதலாவது ஆதியாகமத்திலே ஆபிரகாம் மெல்கிசேதேக்குக்கு தசமபாகம் கொடுத்தான், அது நியாயப்பிரமாண காலத்துக்கு முந்தியே இருக்கிறது, எனவே தசமபாகம் இன்றைக்கு உண்டு என்று சொல்லுகிறார்கள். ஆதியாகமம் 14ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை வாசித்தீங்கன்னா அந்த சம்பவம் இருக்கிறது. ஆபிரகாம் லோத்துவை கொள்ளை கொண்டு போன அரசர்களை போய் மடங்கடித்து அங்குள்ள பொருட்களை எல்லாம் திருப்பி கொண்டு வருகிறான். அப்போது மெல்கிசேதேக் என்ற ஆசாரியன் ஆபிரகாமுக்கு அப்பமும் திராட்சரசமும் அவங்க வந்தவங்களுக்கெல்லாம் சாப்பிட கொடுத்து விட்டு ஆசீர்வதிக்கிறான். அந்த இடத்துல தான் ஆபிரகாம் அவனுக்கு தசமபாகம் கொடுத்தான். ஆதியாகமம் 14:20 பார்த்தீங்கன்னா இவனுக்கு ஆபிரகாம் எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுத்தான் இருக்கும். எபிரேயர் 7:2 வாசிக்கிறோம். ஆனால் எபிரேயர் 7:4 வாசித்தீங்கன்னா அவன் கொள்ளையிட்டு கொண்டு வந்த பொருளிலே அந்த ஒரு முறை கொடுத்ததை தான் அது எழுதியிருக்கிறது. அதன் பின்பு தொடர்ந்து கொடுத்தான் என்பது இல்லை. ரெண்டாவது, இது ஒரு சம்பவம். ஆண்டவர் ஆபிரகாமை தசமபாகம் கொடு என்று கட்டளை கொடுக்கவில்லை, அவனாக கொடுத்த ஒன்று.
இதை இன்றைக்கு உபதேசமாக மாற்ற முடியாது. ஏனென்றால் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு விருத்த சேதனத்தையே கட்டளையாக கொடுத்தார், நியாயப்பிரமாணத்திலே கொடுத்தார். ஆனாலும் அதை நாம் இல்லை என்று ஒத்துக்கொள்கிறோம். இது ஆபிரகாம் தானாய் செய்தது. அப்படி பார்த்தா ஆபிரகாமுக்கு அடுத்தவனுடைய மகன் தசமபாகம் கொடுத்திருக்க வேண்டும். ஈசாக்கு தசமபாகம் கொடுத்ததாக வேதத்தில் எதுவும் இல்லை. எனவே இது இன்றைக்கு கொடுக்க வேண்டும் என்ற உபதேசத்துக்கு பொருந்தாது. இன்னும் நீங்க பார்த்தீங்கன்னா நியாயப்பிரமாண சட்டத்திலே தசமபாகத்தை ஆண்டவர் கட்டளையாகவே கொடுக்கிறார். ஏன் கொடுக்கிறார் அப்படின்னா, அந்த தசமபாகம் என்பது அன்றைக்கு இஸ்ரவேல் கோத்திரத்தை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். அதில் 12 கோத்திரத்தில் 11 கோத்திரத்துக்குத்தான் கானான் தேசத்திலே சுதந்திரம் கொடுத்தார்கள். ஒரு தேசத்துக்கு விளைநிலம் கொடுக்கல. அதனால அந்த லேவி கோத்திரம் ஆசாரிய ஊழியம் பணிவிடையை செய்ய வேண்டியது இருந்ததுனால இந்த 11 கோத்திரத்தாரும் தாங்கள் விளைச்சலிலே, அதுவும் தசமம் என்பது அங்கு பணமாக கொடுக்கப்படவில்லை, விளைச்சல், நிலத்தின் விளைச்சல், தானியம், திராட்சை ரசம், எண்ணெய், வித்துக்கள், தேன், ஆடு மாடுகள், இப்படிப்பட்ட பொருட்களை தசமபாகமாக எடுத்து அங்கேயும் ஆலயத்தில் ஒரு பண்டக சாலை, பொக்கிஷ சாலை என்று உண்டு, அங்கே கொண்டு சேர்த்துறணும். அப்ப லேவியர்களுக்கு அங்கே சுதந்திரம் இல்லாதனால அந்த லேவியர்கள் அதை சாப்பிட வேண்டும். அது லேவியர்கள் மட்டுமல்ல, அங்கே இருக்கிற அந்நியன், பரதேசி, விதவைகள் எல்லாருக்குமே அவங்க கொடுக்கணும். அதுல 10ல் 1 எடுத்து ஊழியம் செய்கிற ஆசாரியர் ஆரோன் குடும்பத்தாருக்கு அவர்கள் கொடுக்க வேண்டும். இதுதான் அன்றைக்கு சட்டமாக கொடுக்கப்பட்டிருந்தது. எண்ணாகமும் லேவியராகமும் புத்தகத்தில் இதை வாசிக்கலாம். அந்த நாட்களில் கூட அந்த தசம பாகத்தை இப்போ ஆலயத்தை விட்டு தூரமாக இருக்கிறவர்கள், உடனடியாக ஆலயத்துக்கு பொருட்களை கொண்டு போக முடியாதவர்களுக்கு ஒரு கட்டளை ஆண்டவர் கொடுக்கிறார் பாருங்க. உபாகமம் 14ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில் வாசிக்கிறேன். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும் காலத்தில் உன் தேவனாகிய கர்த்தர் தமது நாமம் விளங்கும்படி தெரிந்து கொண்ட ஸ்தானம் உனக்கு வெகு தூரமாக இருக்கிறதினால் வழிப்பிரயாணத்தின் வெகு தொலைவு நிமித்தம் நீ அதை கொண்டு போக கூடாது இருக்குமானால், அவங்க என்ன பண்ணணும்னா அதை பணமாக்கி பண முடிப்பை அதை அங்கேயே அவர் பணமாக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போ வரும்போது அந்த பணத்தை கொண்டு வந்து அந்த தசமபாகத்தையும் அவர் எப்படி செய்ய சொல்றார் பாருங்கள். 26ஆம் வசனம், அங்கே உன் இஷ்டப்படி ஆடு மாடு திராட்சை ரசம் மதுபானம் முதலான சகலத்தையும் பணம் கொடுத்து வாங்கி உன் தேவனாய கர்த்தருடைய சந்நிதியில் நீயும் உன் குடும்பத்தாரும் உன் வாசலில் இருக்கிற லேவியனும் புசித்து சந்தோஷப்படுவீர்களாக. லேவியனுக்கு உன்னுடைய பங்கும் சுதந்திரமும் இல்லாதபடியால் அவனை கைவிடாயாக. அப்படிதான் அவர் சொல்றார். பணத்தை கொண்டு இவன் இஷ்டப்படியே யார் யாருக்கு லேவியர்கள் கொடுக்கணும் கொடுக்கணும், நீனும் சாப்பிடு என்றெல்லாம் சொல்கிறார். இதுதான் பழைய ஏற்பாட்டு கட்டளை. ஆனால் இந்த நியாயப்பிரமாணம் இன்றைக்கு அந்த ஆலயத்துல பலி செலுத்தணும், ஆலயத்துல தீபம் கொடுக்கணும், அதுக்காக தான் செலவுக்கெல்லாம் தான் இதை பயன்படுத்தினாங்க. அந்த லேவியர்கள் சாப்பிடணும். இன்னைக்கு அந்த அமைப்பே இல்லை. அப்படி ஒரு அமைப்பு இன்றைக்கு இல்லை. லேவியர்கள் ஒரு சுதந்திரம் இல்லை அப்படிங்கிறதே இல்லை. அந்த சிஸ்டமே முடிஞ்சு போச்சு. எனவே இன்றைக்கு அந்த தசமபாகம் பொருந்தாது. ஆனா இன்னைக்கு இன்னும் மல்கியாவை தூக்கி கொண்டு வச்சுட்டு ஆண்டவர் சொன்னாரு, ஆண்டவர் சொன்னாரு, இல்லைன்னா உனக்கு சாபம் வந்துடும், நீ வஞ்சிக்கிற அப்படிலாம் பேசுறாங்க. இந்த மல்கியா அன்றைக்கு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அதை குறித்த விளக்கம் ஏற்கனவே நான் அந்த சேனல்ல தசமபாகத்தை பற்றி 2 செய்தி பதிவிட்டு இருக்கிறேன். முடிந்தால் டிஸ்கிரிப்ஷன் பதிவில் கொடுக்குறேன். அதில் இந்த மல்கியாவிலே இவர்கள் காட்டுகிற வசனத்துக்கான விளக்கம் இருக்கிறது, பார்த்துக் கொள்ளுங்கள். மொத்தத்தில் அப்ப தசமபாகம் என்பது நியாயப்பிரமாணத்தோடு சம்பந்தப்பட்டது, அது லேவியர்களுக்குரியது. இன்றைக்கு அப்படிப்பட்ட யாருமே இல்லை. எனவே தசமபாகம் ஒளிந்து விட்டது. அப்படியானால் இன்றைக்கு என்ன இருக்கிறது அப்படின்னு சொன்னா கொடுத்தல் என்ற ஒன்று இருக்கிறது. இப்போ காணிக்கை என்று கூட நீங்க புதிய ஏற்பாட்டில் எங்கேயும் பார்த்தீங்கன்னா காணிக்கை என்று கூட புதிய ஏற்பாடு சபைகள் இல்லை. உன்னை காணிக்கை என்ற வார்த்தை இல்லைன்னு சொல்லிடுறாங்க. காணிக்கை என்ற வார்த்தை இருக்கிறது. அந்த காணிக்கை என்று வருகிற வார்த்தையெல்லாம் நீங்க எடுத்து பாருங்க. பழைய ஏற்பாட்டினுடைய சம்பவங்களையோ அவைகளை கோட்பாடு படுத்தி பேசுகிற இடத்திலே தான் காணிக்கை உபயோகப்படுத்துகிறது ஒழிய, மற்றபடி புதிய ஏற்பாட்டிலே காணிக்கை கொடுக்க வேண்டும் என்ற வார்த்தை கூட புதிய ஏற்பாடு சபைகளுக்கு இல்லை. அப்படின்னா என்ன இருக்கிறது? கொடுக்க வேண்டும் என்று இருக்கிறது, தர்ம பணம் என்று இருக்கிறது, தர்ம சகாயம் என்று இருக்கிறது. இப்படிதான் எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியானால் புதிய ஏற்பாட்டிலே நாம் கொடுக்க வேண்டும். எப்படி கொடுக்கணும்? ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்வதை விட ஆண்டவருக்காக கொடுக்க வேண்டும் என்று சொல்லலாம். ஆண்டவருக்குன்னா ஆண்டவர் நம்மிடத்துல வந்து நிறைய எதையும் வாங்க போறதில்லை. அப்ப ஆண்டவருக்காக கொடுத்தல் என்பது என்ன? ஆண்டவர் நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே சொல்கிறார், ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். அப்போ ஒரு ஏழைக்கு உதவி செய்கிறது கர்த்தருக்கு கொடுக்கிறதுக்காக அர்த்தமாக வேதம் குறிப்பிடுகிறது. அப்போ அதே போல புதிய ஏற்பாட்டுக்கு வாங்க. இயேசு கிறிஸ்து மத்தேயு 25 சொல்லுகிறார், பசியாயிருந்தேன் எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள், தாகமாயிருந்தேன் தாகத்தை தீர்த்தீர்கள், வஸ்திரம் இல்லாதிருந்தேன் வஸ்திரம் கொடுத்தீர்கள், வியாதியாயிருந்தேன் என்னை விசாரிக்க வந்தீர்கள்லாம் சொல்கிறார். இந்த சிறியவர்கள் ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் அப்படி சொல்றார். அப்போ புதிய ஏற்பாட்டின்படி கொடுக்கணும். அப்ப யாருக்கு கொடுக்கணும்? ஏழைகள், விதவைகள், ஊனமுற்றவர்கள் அல்லது சிறு பிள்ளைகள், முதியவர்கள், வியாதியிலே பாதிக்கப்பட்டவர்கள், இப்படி அடிப்படை வசதி இல்லாத தேவையில் இருக்கிற மக்களுக்கு நாம் கொடுக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இதைத்தான் புதிய ஏற்பாட்டிலே கொடுக்கிற கட்டளை. அப்ப இந்த புதிய ஏற்பாட்டில் இப்போ அப்ப ஊழியர் கொடுக்க வேண்டாமா அப்படின்னு கேட்டா அதுல ஊழியர்கள் அடங்குவார்கள். ஏன்னா சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறவர்களுக்கு சுவிசேஷத்தினாலே பிழைப்பு உண்டாக வேண்டும் என்று சொல்கிறார். அப்ப ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறவர்களும் அடிப்படை வசதி இல்லாதபடி கஷ்டத்தில் இருந்தால் அவர்களுக்கு உதவி செய்யணும். ஆடம்பரமா வாழ்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடாது. அதே போல கலாத்தியர் 6:6 சொல்கிறது, உபதேசிக்கப்படுகிறவன் உபதேசிக்கிறவனுக்கு சகல நன்மைகளிலும் பகிர்ந்து கொடுக்க கடவன். இப்படியாக வேதத்திலே அடிப்படை தேவையிலே இருக்கிறவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும், கொடுக்க வேண்டும். இப்போ நீங்க வாசித்து பார்க்கும்போது அந்த எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தையும் நான் வாசிக்கிறேன் பாருங்கள். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள், இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார். அப்ப ஆண்டவர் இந்த நன்மை செய்கிறது, தானம் தர்மம் பண்ணுகிறது, கொடுத்தலை பற்றி தான் பேசுகிறார். எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 9, 10 வாசித்தாலும், நாங்கள் இப்படி சொன்னாலும் நன்மையானவைகளும் ரட்சிப்புக்குரியமான காரியங்கள் உங்களிடத்தில் உண்டாயிருக்கிறத நம்பியிருக்கிறோம். ஏனென்றால் உங்கள் கிரியையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்கிறதினாலும் செய்து வருகிறதினாலும் தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதுக்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்லவே. அப்ப ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு, பரிசுத்தவான்களுக்கு, இன்னொரு இடத்துல சொல்கிறார், பரிசுத்தவான்களுக்குள்ளே இருக்கிற தரித்திரருக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி. அப்ப ஆண்டவருடைய பிள்ளைகள் கஷ்டத்துல இருந்தால் அவர்களுக்கும் நாம் உதவி செய்ய வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. அப்போ இப்படி இதை கொடுக்க வேண்டும். எப்படி கொடுக்கணும், எவ்வளவு கொடுக்கணும் அப்படிங்கிறத குறித்த வேதத்துல கட்டளை புதிய ஏற்பாட்டுல ஆண்டவர் ஒரே வரியில சொல்லிவிட்டார். 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. அவனவன் விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார். இங்க கொடுத்தலை நிர்ணயிக்கிறது அவரவர்கள் தான். அவன் சொல்ற தன் மனதில் நியமித்தபடியே 10%, 5%, எவ்வளவு ரூபா, இதெல்லாம் அவர் தான் நியமிக்கணும். ஆனா விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, முழு மனதோடு உற்சாகத்தோடு சந்தோஷத்தோடு எவ்வளவு கொடுக்கணும்னு அவன் நினைக்கிறானோ அப்படி கொடுக்க வேண்டும் என்றுதான் கொடுத்தலை பற்றி சொல்லுகிறார். அப்ப அதுல இன்னொரு ஆலோசனை சொல்லுகிறார், அவனவன் திராணிக்குத்தக்கதாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. 1 கொரிந்தியர் 16:1, பரிசுத்தவான்களுக்காக சேர்க்கப்படும் தர்ம பணத்தை குறித்து நான் கலாத்தியா நாட்டு சபைகளுக்கு பண்ண திட்டத்தின்படி நீங்கள் செய்யுங்கள். நான் வந்திருக்கும் போது பணம் சேர்க்கிறபடி உங்களில் அவனவனுடைய வாரத்தின் முதல் நாள் தோறும் தன் தன் வரவுக்கு தக்கதாக எதையாகிலும் தன்னிடத்தில் சேர்த்து வைக்க கடவன். யார் யாருக்கு எவ்வளவு வருமானம் வருதோ, எவ்வளவு திராணி இருக்கிறதோ அதற்கு தகுந்தால அவன் சேர்த்து வைக்கணும். அதாவது அந்தந்த நேரம் கொடுக்கணுங்கிறது இல்லை. நீங்களே ஒரு மாச வருமானம்னா அல்லது ஒரு வருமானம் வருகிற நேரத்துல இது ஆண்டவருக்கு நீங்க மனசுல என்ன நிர்ணயிச்சிருக்கீங்களோ, உங்க வீடு, உங்க செலவு, உங்களுடைய தேவைகள் இவையெல்லாம் போக என்ன நிர்ணயிச்சு வச்சிருக்கீங்களோ அதை எடுத்து சேர்த்து வச்சுக்கிடலாம். அதை ஆண்டவருக்காக கொடுக்க பணம்னு வச்சுக்கிட்டு எப்ப எப்பெல்லாம் இப்படிப்பட்ட மக்கள், தேவையுள்ள மக்கள் உங்களுக்கு தருகிறார்களோ அப்போ குறைவாகவோ கூடுதலாகவோ உதவி செய்யும்படியாக தான் வேதம் நமக்கு ஆலோசனை தருகிறது. அதுல ஒரு காரியத்தை வாசிக்க வேண்டும். அந்த அப்போஸ்தலர் 11ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்துல கூட அதையும் நம்ம வாசிக்கலாம். அப்போஸ்தலர் 11:29, அப்பொழுது சீஷர்கள் அவரவர் தங்கள் தங்கள் திராணிக்கு தக்கதாக யூதேயாவில் குடியிருக்கிற சகோதரருக்கு உதவியாக பணம் சேகரித்து அனுப்ப வேண்டும் என்று தீர்மானம் பண்ணினார்கள். திராணிக்கு தக்கதாக, அவருடைய தகுதிக்கு தக்கதாக உதவி செய்யணும். அப்ப ஆண்டவர் இந்த உதவியில ஒரு காரியத்தை கொடுக்கிறார் பாருங்கள். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்துல ஆண்டவர் சொல்கிறார், உனக்கு நன்மை செய்ய திராணி இருக்கும்போது செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. நன்மை செய்கிறவன் அவனுடைய திராணிக்கு தக்கபடி, அவனுடைய வருமானத்துக்கு தக்கபடி செய்ய வேண்டும். இதுல எந்த அளவும் கட்டாயம் இல்லை, அவன் விருப்பம். அதே மாதிரி செய்கிறவர்கள் யாருன்னா செய்யத்தக்கவர்களாக இருக்க வேண்டும். அதாவது நன்மை செய்யும் போது சும்மா எல்லாருக்கும் செய்யணும் அவர் சொல்லலை, செய்யத்தக்கவர்கள். அதான் வேதம் சொல்லுகிறதே, அடிப்படை வசதியிலே உணவு, உடை, சுகவீனம், தங்க வீடு இல்லாத இப்படிப்பட்ட அடிப்படை வசதி இல்லாதவர்களுக்குத்தான் முதல் உதவி செய்ய வேண்டும் ஆண்டவர் சொல்கிறார். அப்போ அந்த பழைய ஏற்பாட்டிலே பாருங்க, பலி செலுத்துறதுல கூட லேவியராகமம் 14ஆம் அதிகாரம் 24ஆம் அதிகாரம் பாருங்க, பலி செலுத்தலையும் அவன் திராணிக்கு தக்கதான் செலுத்த சொன்னார். வசதி உள்ளவன் ஆடு மாடை செலுத்து, கஷ்டப்பட்டவன் புறா குஞ்சு. அப்ப திராணிக்கு தக்கதாக தான் தேவன் எதிர்பார்க்கிறார் பலியிலேயே. அப்ப புதிய ஏற்பாட்டில் திராணிக்கு தக்கதாக செய்யத்தக்கவர்களுக்கு செய்யணும்னு சொல்றார். இப்ப செய்யத்தக்கவர்கள்னா யாரு? நான் சொன்னது போல அடிப்படை வசதி இல்லாதவர்கள் தான். இன்னைக்கு அநேகர் உதவி பெறுகிறவர்களை பார்த்தீங்கன்னா கஷ்டமா இருப்பாங்க. ஆனா அவங்க செலவு ஆடம்பரமா பண்ணுவாங்க. அவங்களுக்குரிய வருமானத்தை அவங்க முறையா செலவழிச்சாங்கன்னா போதும். ஆனா ஆடம்பரமா செலவழிச்சிட்டு இல்லம்மா. ஒரு சகோதரி எனக்கு தெரியும், அவங்க வந்து அநேகர்கிட்ட உதவி வாங்குவாங்க. ஆனா தினந்தோறும் வீட்டுல பூ வாங்கி வைப்பாங்க. அப்போ 30 நாளைக்கு ஒரு நாளைக்கு 30 ரூபானா கூட 900 ரூபா ஆச்சு. அதை அரிசிக்கு செலவழிச்சிடலாம். அதே போல இன்னொரு சகோதரர் தெரியும், அவர் மற்றவர்கிட்ட உதவி வாங்குவார். ஆனா அவருடைய பிள்ளைகளை நல்ல ஹையா இடத்துல பணம் செலவழிச்சு படிக்க வைக்கிறது, ட்ரெஸ் அதிகமாக வாங்கி கொடுக்கிறது, ஆனால் கஷ்டம் கஷ்டங்கிறது. இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் நாம் உதவி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு கொடுக்கிறவங்க கூட, உதவி செய்யறவங்க கூட அவங்கள விட கீழே இருப்பாங்க. அவங்க பிள்ளைகள் அரசு பள்ளியில படிக்கும். என் பிள்ளைகள் கூட ரெண்டும் அரசு பள்ளியில தான் படிச்சது. அப்போ நம்முடைய வருமானத்துக்கு தக்க ஆடம்பரம் இல்லாமல் செலவழிக்கிறதா இருக்கணும். ஆடம்பரமா செலவழிச்சுட்டு எனக்கு உதவி செய்யுங்க உதவி செய்யுங்கன்னு கேட்டால் அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதில்லை. சிலர் வேலையே செய்ய மாட்டாங்க. வேலை செய்யறதுக்கு நல்லா உடம்பு ஹெல்த் இருக்கும், ஆனால் சோம்பலா சுத்திக்கிட்டு உதவி கேட்பாங்க. அதைத்தான் வேதம் சொல்கிறது, செய்யத்தக்கவர்களுக்கு. அப்ப நன்மை செய்யும் போதும் நம்முடைய பணம் சரியான இடத்துக்கு போக வேண்டும். இதைத்தான் வேதம் சொல்கிறது. அப்ப செய்யத்தக்கவர்களுக்கு, உனக்கு திராணி இருந்து செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாம இருந்தா தப்பு. உன் திராணிக்கு மிஞ்சி நீ செய்யின்னு சொல்லலை. ஆனா சில நேரங்களிலே தேவை வரும்போது திராணிக்கு மிஞ்சி ரொம்ப கஷ்டம் இருக்கிறது, வறுமை இருக்கிறதுனா அங்க அவங்களுக்கு திராணிக்கு மிஞ்சியும் செய்யலாம்னு வேதம் சொல்லுது. இப்போ 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்க. மக்கெதோனியா சபையை குறித்து எழுதுகிறார், அவர்கள் மிகுந்த உபத்திரவத்தினாலே சோதிக்கப்படுகையில் கொடிய தரித்திரனுடையதாய் இருந்தும் தங்கள் பரிபூர்ண சந்தோஷத்தினாலே மிகுந்த உதாரத்துவமாய் கொடுத்தார்கள். அவர்கள் தங்கள் திராணிக்கு தக்கதாகவும் தங்கள் திராணிக்கு மிஞ்சியும் கொடுக்க தாங்களே மனதுள்ளார்ந்தார்பதற்கு நான் சாட்சியா இருக்கிறேன். அதே போல சிலர் வந்து பாருங்க, குடி வெறி இப்படி இருப்பாங்க. அவங்களுக்கு கொடுத்து கொடுத்து அந்த பணத்தை அதுக்கு செலவழிச்சிடக்கூடாது. அப்போ உதவி செய்யணும், அவர்கள் செய்யத்தக்கவர்களாக இருக்கணும். உங்களுடைய திராணி எவ்வளவோ அதன்படி உதவி செய்யணும். இன்னைக்கு அநேகர் சபைகளில் இருக்காங்க, சபைகளுக்கு கொடுக்குறாங்க. பல சபைகளுக்கு, சபைகளிலேயும் ஆடம்பரத்துக்காக அவசியமில்லாத செலவுகளுக்கு செய்யவும் கூடாது, கொடுக்கவும் கூடாது. ஏனால் நம்முடைய பணம் கர்த்தருக்கு கணக்கு கொடுக்க வேண்டிய ஒன்று. எனவே இன்றைக்கு தசமபாகம் என்பது முடிந்துவிட்ட ஒன்று. புதிய ஏற்பாட்டின்படி நிறைய வச்சுக்கிட்டு செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாம இருந்தாலும் தப்பு, வச்சு செய்யத்தகாதவர்களுக்கு செய்தாலும் தப்பு. ஆகவே ஊழியங்கள் என்ற பெயரிலையும் நாம் பார்த்து தான் உதவி செய்யணும். கஷ்டப்படுகிற ஊழியர்கள், உண்மையாய் ஊழியம் செய்கிறவர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும். இன்னைக்கு பணத்தை வாங்கி ஆடம்பரமா நிறைய தேவைகளை வைத்துக்கொண்டு வாழ்கிறவர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டிய அவசியம் அல்ல. எனவே இன்றைய காலகட்டத்தில் தசமபாகம் என்பதை கட்டளையாகவோ கட்டாயம் கொடுக்க வேண்டும், கொடுத்தால் ஆசீர்வாதம், கொடுக்காவிட்டால் சாபம் என்று போதிக்கிற போதகர்கள் வேதத்துக்கு துரோகம் செய்கிறார்கள். வேதத்தில் அப்படி சொல்லவே இல்லை, புதிய ஏற்பாட்டில் எங்கேயும் இல்லை. சீஷர்கள் யாரும் சொல்லலை, சீஷர்கள் யாரும் பணத்தை குறித்து அப்படி பேசலை. எனவே அன்பானவர்களே, இந்த நியாயப்பிரமாண கட்டளையும் ஒழிந்து விட்டது. ஆனால் கொடுத்தல் உண்டு. உங்களுடைய திராணிக்கு தக்கதாக செய்யத்தக்கவர்களுக்கு ஜெபத்தோடு உதவி செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அடுத்த பதிவிலே இன்னைக்கு இந்த முழு நேரம் ஊழியம் செய்கிறவர்கள் வேலையே செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு கொள்கையில இருக்காங்க. அதை பற்றி தான ஒரு தியானத்தை அடுத்த பதிவிலே பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.